இப்பொழுது நாம் எட்டாவது கேள்விக்கு போகிறோம். அது என்ன என்றால், திருப்பலியில் ஜெபம் சொல்கிறார்கள். குறிப்பாக எந்த ஜெபம் என்றால், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே அப்படின்னு ஒரு ஜெபம். அந்த ஜெபம் சொல்லும்போது அநேக குருக்கள் என்ன செய்வார்கள் என்றால், எல்லோரும் கை தூக்கிக்குங்க அப்படிம்பாங்க, கண்ணை முடிக்குங்கன்னு சொல்லுவாங்க. சொன்னதும் பார்த்தீங்கன்னா அங்கே கூடியிருக்கிறதுல அநேகர் கையை தூக்கி அண்ணாந்து பார்த்து அந்த ஜெபத்தை சொல்வார்கள். இது ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம். என்ன பார்த்திருக்கிறோம் என்றால், கத்தோலிக்க திருச்சபை என்பது இரண்டாக பிளவுபட்டு நிற்கிறது. இந்த பிளவு வெளியில் தெரியாத பிளவு. கத்தோலிக்க திருச்சபையில் உள்ளவர்களுக்கே இரண்டாக பிளவுபட்டு நிற்கிறோம் என்பது தெரியாத நிலை வந்துவிட்டது. என்ன இரண்டாக பிளவுபட்டு இருக்கிறோம் என்றால், வளமை நற்செய்தியை நம்பும் கூட்டம், சிலுவை நற்செய்தியை நம்பும் கூட்டம் என்று இரு பிரிவு உள்ளது. அப்ப என்ன அது ரெண்டுமே நற்செய்தி தானே அப்படின்னு அநேகர் கேட்பார்கள், கேட்க வேண்டும். வளமை நற்செய்தி என்று ஒன்று உள்ளது. அப்படின்னா தனியாக அதுக்குன்னு ஒரு புக் இல்லை, அதே பைபிள் தான். அதை வாசிக்கும் பொழுது வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள் திருவிவிலியத்திலிருந்து அந்த வளமை தருவதற்கான பொருளை அதிலிருந்து எடுப்பார்கள். அப்ப சிலுவை நற்செய்தியை நம்புவோர் திருவிவிலியத்தை படிக்கும் பொழுது சிலுவை தருவதை குறித்து எடுப்பார்களா என்றால் இல்லை. சிலுவை நற்செய்தியை நம்புகிறவர்கள் எதை நம்புவார்கள் என்றால், கடவுளின் குடும்ப உறவை நம்புவார்கள். பாருங்க, அப்படின்னு என்னன்னா, வளமை நற்செய்தியை நம்புகிறவர்கள் கடவுளிடம் ஒரு நோக்கத்திற்காக போகிறார்கள். அந்த நோக்கம் என்னவென்றால் வளமை, எனக்கு வளமை தாருங்கள் ஆண்டவரே, வாழ்க வளமுடன் அப்படின்னு அந்த கத்தோலிக்கர் அல்லாத அந்த நம்பிக்கையில் உள்ளவர்கள் வாழ்த்துவதை நாம் பார்க்கிறோம். வளமையை தேடி போவார்கள். அதாவது கடவுள்கிட்ட போய் எனக்கு பணம் கொடு, அதை கொடு, இதை கொடு அப்படின்னு சொல்லி கேட்பார்கள். இது மாதிரி கேட்கறது தப்புன்னு எங்கேயும் பைபிளையும் சொல்லலை, நானும் சொல்லலை. ஆனால் கடவுளிடம் போகும் நோக்கம் அதான் பிரச்சனை. கடவுள்கிட்ட வளமை கேட்பது அது அவரவர்கள் இஷ்டம். ஆனால் நான் கடவுளை நம்புவதே, அதாவது கடவுளிடம் ஜெபிக்க செல்வதே ஏதோ ஒரு ஆதாயத்தை கேட்பதற்காக தான் போகிறேன், இல்லை என்றால் போக மாட்டேன் என்று இருக்கக்கூடியவர்கள் வளமை நற்செய்தியை நம்பக்கூடியவர்கள். நிறைய பேர்ட்ட நான் பார்த்திருக்கிறேன். அவங்கள்ட்ட போய் கடவுளின் குடும்பம் நம்புங்க அப்படின்னு சொன்னோம்னா, அது என்ன, அது ஒரு சாதாரண விஷயம், அதை ஒரு பெரிய விஷயமா சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது நம்ம வளமை சார்ந்த செய்தி ஏதேனும் கொடுப்போமோ என்று எதிர்பார்ப்பில் தான் நம்மிடம் பேசுவார்கள். வளமை சார்ந்த செய்திகள் கொடுத்தால் நம்மை பாராட்டுவார்கள். அநேகர் அதில் பார்த்ததில் இதுக்காக நான் போல, நான் வளமையை தேடி போகவில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் கூட இதுவரையிலும் நான் பார்த்ததில்லை. இதுதான் உண்மை, யதார்த்த உண்மை. நம்ம அப்புறம் என்ன உண்மையை எடுத்து சொன்ன பிறகு ஆமா ஆமான்னு மாறிக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அந்த ப்ரோக்ராமே போடுறோம். நாம் சொல்வதற்கு முன்பாக அவர்களாக இந்த செய்தியை சொல்வார்களா என்றால் நான் இதுவரையிலும் ஒரு ஆளையும் பார்த்ததில்லை. எந்த செய்தி என்றால், கடவுளிடம் நாம் வளமையை தேடி போக தேவையில்லை, மாறாக கடவுளின் உறவை தேடி போக வேண்டும். கடவுளின் உறவுன்னு கூட சொல்ல வேண்டாம், கடவுளுக்காக போக வேண்டும். கடவுளை நான் நேசிக்கிறேன், கடவுளுக்கு என்ன உதவி வேண்டும் என்று கேட்பறிய நான் போக வேண்டும் என்று சொல்லக்கூடிய நபர் குருக்கள் கூட ஆயர்கள் கூட நான் இதுவரையிலும் யாரையும் பார்த்ததில்லை. நீங்களாம் பார்த்திருக்கலாம், அது எனக்கு தெரியல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா கடவுளிடத்தில் அன்பு என்றால் அதுதான் கடவுளிடத்தில் அன்பு. அப்படின்னு என்னன்னா, என்னுடைய தேவையை எடுத்துட்டு நான் கடவுள்கிட்ட போகக்கூடாது, கடவுளுடைய தேவை என்னன்னு கேட்டுக்கிட்டு நான் கடவுள்கிட்ட போகணும். இது அந்த ரெண்டு நற்செய்திக்கும் உள்ள வித்தியாசம். கத்தோலிக்க குருக்களில் குறிப்பாக எந்த குருவிடம் கேட்டாலும் அவர் என்ன செய்வார் என்றால் தன்னையே சிலுவை நற்செய்தியை நம்புகிறவன் என்று பறைசாற்றிக் கொள்வார். ஆனால் இந்த எண்ணத்தோடு இருக்கிறாரா என்று பார்த்தால் ஒரு குரு கூட இருக்க மாட்டார். நான் பார்த்ததில்ல, நான் பேசி பார்த்திருக்கேன்ல, எல்லா குருக்களிடம் பேசுகிறோம். அவர்கள் பரஸ்பரம் பேசும்பொழுது அவர்கள் அவர்களுடைய தேவையை சொல்வார்கள், அல்லது நமக்கு ஜெபித்து விடும்பொழுது கூட நம்முடைய தேவையை குறித்து தான் ஜெபிப்பார்கள். அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இவங்க நம்பிக்கை என்னன்னு. எந்த குருவுமே கடவுளுக்காக ஜெபம் சொல்லி நான் பார்த்ததில்லை. லிட்டர்ஜி என்று சொல்வோம், அதாவது எழுத்து வடிவில் ஜெபம். இந்த மற்ற சபையை சேர்ந்தவர்கள் கூட நம்ம எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. இந்த சி இருதயராஜ் அவர்கள் என்று ஒரு குரு அருட்தந்தை இருக்கிறார் அல்லவா வேளாங்கண்ணியில். நாளை பார்ப்போம்.